திண்டுக்கல் மாவட்டத்தில் 3 ஏக்கர் விவசாய நிலம் விற்பனைக்கு உள்ளது. மின்சாரம் மற்றும் போர் அமைந்துள்ளன. Dindigul real estate YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் இந்த வீடியோ பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கங்க. நம்ம சேனலில் இது போன்று தொடர்ந்து கொடுக்குற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏற்ற மாதிரி பார்த்த ரோட்டுக்கு லெஃப்ட் சைடு தெரியுது தான் நிலம். இப்போ வீடியோவில் பார்த்துக்கிட்டு தான் இந்த 3 ஏக்கர் விவசாய நிலம்.
போரு ஒரு போரு, ஒரு சர்வீஸு.
நல்ல சமதளமான பூமி. இந்த இடத்துல வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் போன்ற விவசாயங்கள் சிறப்பாக செய்து வந்தார்கள்.
சர்வீஸ் அப்படி
தற்போது விலை பேசி வரும் காரணத்தினால் விவசாயம் எதுவும் செய்யாமல் உள்ளார்கள். விற்பனைக்கு வந்துள்ள இந்த 3 ஏக்கர் விவசாய நிலமானது திண்டுக்கல் மாவட்டத்தில் வேடசந்தூருக்கு அருகில் அமைந்துள்ளன. இந்த இடம் ஊரடி நிலமாக தான் அமைந்துள்ளன. இந்த இடத்திற்கு அருகில் நீர்ப்பாசன வசதி உள்ளதால் இந்த ஏரியா முழுவதும் தென்னை விவசாயம் சிறப்பாக நடைபெற்று வருகின்றன. இப்போ பார்த்தீங்கன்னாலே தெரியும், ஊருக்கு அருகிலே தான் இந்த இடம் அமைந்துள்ளன. இந்த இடத்துடைய மொத்த விஸ்தீர்ணம் பார்த்தீங்கன்னா 3 ஏக்கர் 19 சென்ட் அளவாக உள்ளன. இந்த 3 ஏக்கர் 19 சென்ட்டுக்குமே மொத்த விலையாக 50 லட்ச ரூபா ஃபைனலாக ரேட் சொல்கிறாங்க. போரில் நல்ல தண்ணீர் வசதி உள்ளன. போரினுடைய அளவு பார்த்தீங்கன்னா 450 அடி தான் போர் போட்டிருக்காங்க. அந்த 450 அடிக்குமே போட முடியாமல் தான் ப்ரெஷர் அதிகமாக இருந்திருக்கு. ஸோ அந்தளவுக்கு தண்ணீர் வசதி உள்ள ஏரியா. இடத்தை பார்வையிட டிஸ்பிளே நம்பர் கால் பண்ணுங்கள். நேரில் வந்து இடத்தை பார்க்கலாம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உறவினர் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.